வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கி யார் எலிமினேஷன் ஆவா அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணு. ஏன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கருத்து கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா வினோத் தான் ஃபஸ்ட்டில் இருக்கார். 23.46% ஓட்டுகளை வாங்கி முதல் இடத்துல இருக்கார். கிட்டத்தட்ட 1,66,707 வாக்குகளை வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து 15.66% வாங்கியிருக்காங்க. 1,11,271 வாக்குகள் வாங்கி இரண்டாம் இடத்துல இருக்காங்க. அதனால் இவங்க ரெண்டு பேருக்குமே எந்த விதமான ஆபத்துமே இல்லை. பார்வதி வந்து ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. 11.19%, கிட்டத்தட்ட 79.5503 வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. கனி வந்து 8.96%, 63,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அரோரா சாண்ட்ரா இவங்க 8.12%, 57,684 வாங்கியிருக்காங்க. எப்படி இன்னும் அரோராலாம் ஓட்டு வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரியலை. என்னென்னா அவங்க ஒன்றுமே பண்ணலை. மேக்கப்பு ட்ரெஸ்ஸு அப்படி இப்படின்னு காட்டிக்கிட்டு அவங்க அப்படியே சும்மா உட்காந்து தான் இருக்காங்க. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக டாஸ்க்கு அதெல்லாம் இல்லை. இந்த மொதல் ஆரம்பத்தில் எவ்வளோ விறுவிறுப்பாக போகும், என்னென்ன டாஸ்க்கெலாம் கொடுப்பாங்க, பயங்கரமாக இருக்கும். இப்போலாம் அதெல்லாம் இல்லை. நிறைய பேரை வந்து மிரட்டி விட்ருவாங்க. அந்த டாஸ்க்கே அவங்களால விளையாட முடியாமல் நான் வெளியேறிக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியே தெரியல. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களாக வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா யார் இந்த வாரம் எலிமினேட் ஆக போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா தான் கடைசியில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சுபிக்ஷா வந்து இந்த பட்டியலில் வந்து ரொம்ப ரொம்ப லீஸ்டில் இருக்கிறாங்க. சபரி எவ்வளோ வாங்கியிருக்காரு? 6.67% வாங்கியிருக்காரு. விக்ரம் வந்து 6.58% வாங்கியிருக்காரு. சபரிக்கும் விக்ரமுக்கும் 1% வாக்கு வித்தியாசம்தான் இருக்குது. விக்ரம் வந்து சரியாக விளையாடணும். இப்போ அவர் குரூப்பாக சேர்த்துக்கிட்டு ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வெளியே அடிபடுறதுனால அவருக்கும் வாக்கு சதவீதம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அமித் விக்ரமோட கீழே வச்சுருக்கிறாரு, 6.48% அவர் வச்சுருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சபரி, விக்ரம், அமித் இந்த மூணு பேருக்குள்ள வாக்கு வித்தியாசம் பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு ரொம்ப ரொம்ப குறைவான வாக்கு வித்தியாசம் தான். அதனால் இது வந்து எப்போ வேணாலும் மாறக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களை விட மிக மிக குறைவான ஓட்டுகளை யார் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிங்கன்னா சுபிக்ஷா தான். 5.33% வாக்குகளை தான் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட குறைஞ்ச ஓட்டுகள் 37,939 வாக்குகளை மட்டும்தான் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுபிக்ஷாவோட அப்பா அம்மா தான் கடைசியாக வந்தாங்க, பார்த்தாங்க, பேசினாங்க, அவங்கள அங்கேயே தங்க வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி சுபிக்ஷா வந்து எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எலிமினேட் ஆன பிறகு அவங்க மூலமாக அனுப்பிச்சி விட்ருவாங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. உண்மையிலே சுபிக்ஷா வெளியேறாங்களா இல்லை வந்து பிக் பாஸ் கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்களை வச்சு சுபிக்ஷாவுக்கு பதிலாக வேறு யாரையாவது வெளியேற்றி விட்றாங்களா? ஏன்னா பிக் பாஸ் அதெல்லாம் செய்வாங்க. அவங்க உள்ளே வந்து சரியாக கேமில் இல்லை அப்படி இப்படின்னா அவங்க வந்து வேறு யாரையாவது ஏமாற்றி அனுப்பிச்சி விட்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஒரு சூழ்நிலை பண்ணலாம். ஆனால் உண்மையிலே வந்து அனுப்பணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யாரை அனுப்பணும்னு நினைப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் பார்வதி கேம் வந்து ஒரு இரிட்டேட் கேம், ஒரு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்கிறான். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வதி இருக்கிறனால தான் பிக் பாஸ் வந்து இன்றைக்கி ஓடுது, கேம் சேஞ்சரே அவங்க தான், ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. சை, அது பேசுகிறது இரிட்டேட்டாக இருக்குது. பிக் பாஸ் பார்க்கவே பிடிக்கல, ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. பிக் பாஸில் ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு மணி நேரம் தண்ட கர்மாந்திரமாக தான் போகுது. பிக் பாஸ் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக பார்ப்பாங்க எல்லாருமே. இப்போ பிக் பாஸ் பார்க்குற ஆர்வம் எல்லாத்துக்குமே போயிடுச்சு. என்ன பண்ண முடியும்? அதை பிக் பாஸ் தான் சரியாக புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு இது மாற்றணும். இன்னும் கொஞ்சம் இருக்கிற கொஞ்ச நாளாவது சுவாரஸ்யமாக கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சுபிக்ஷா வெளியேறது உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.